ஹே காய்ஸ், நம்ம bigg bossல பயங்கரமான தாறுமாறு சம்பவம் அப்படின்றதான், அதாவது திக் திக் மூமெண்ட் அப்படின்றது இல்லையா? ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் ஒரு எப்படி நடந்திருக்கும், முத்து உள்ள வந்தாரா இல்லையா, எந்த டைமிங்ல முடிச்சாரு அப்படின்ற ஒரு பரபரப்பு வந்து பயங்கரமா இருந்தது. அந்த ஒன் லேக் வியூ அந்த லைவ்ல நீங்க பாத்திருந்தீங்கன்னா தெரியும். பாத்துட்டு இருந்தவங்களுக்கு வந்து அது ஒரு பயங்கர திக் திக் மூமெண்ட் தான். ஏன்னா இப்போ முத்துவோட ஹேட்டர்ஸா இருந்தாலும் சரி, இல்ல விரும்பிகளா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் என்ன நடக்கும், முத்து அப்படியே போயிடணுமா இல்லன்னா முத்து வந்து உள்ள வந்தானா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அந்த இடத்துல இருந்துட்டே இருந்ததுன்னு சொல்ல. ஏன்னா அவ்வளவு சென்சிட்டிவா அவ்வளவு வந்து பரபரப்பு மூமெண்ட் அப்படின்றதான். சோ ஆல்ரெடி bigg boss சொல்லிட்டாரு, பிப்டீன் செகண்ட்ஸ்ல தேர்ட்டி மீட்டர்ஸ் அப்படின்றது அது வந்து சாத்தியம் இல்ல அப்படின்ற மாதிரி உள்ளுக்கே எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டாஸ்க் பேஸ்டான ரயான் அவர்களே சொல்றாரு, டேய் எப்படிரா பிப்டீன் செகண்ட்ஸ்குள்ள போயிட்டு எப்படிரா ரிட்டனும் வரணும்டா, எப்படிரா முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. சரி, அதுல வந்து விளையாட்டா அவர் எடுத்த ஒரு முடிவு, அவருக்கே ஒரு சில சந்தேகங்கள் வந்தது. பட் இருந்தாலும் ஒரு கான்பிடன்ஸ் லெவலோட தான் முத்து அதை இறங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி நான் வந்து பார்த்தேன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அதுல வந்து இறங்குறதுக்கு முன்னாடி bigg boss பாராட்டி அத்தனை தடவை கேட்ட விஷயங்களுக்குள்ள கன்ஃபர்மேஷனுக்காக கேட்ட விஷயங்கள் எல்லாமே பார்க்கும்போது ஆஹ் அவரே சொல்றாரு, இது இன்னொரு விதமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களோட கேம் பிளே பாக்குறதுக்கு அமையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றது. அடுத்த கட்டம் அப்படிங்கிற அந்த பசர் அடிச்சதுதான் அப்படி காத்து மாதிரி சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வந்தாரு பாருங்க. ஏன்னா டீம்ல இருக்கவங்க, அதாவது bigg boss டீம்ல இருக்கவங்க அந்த தேர்ட்டி மீட்டர் அப்படின்றது ஃபோர்டீன் செகண்ட்ஸ்க்குள்ள முடிச்சாங்க. சோ இது முடியுமா இல்லையான்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இன்னொன்னு bigg bossே இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறாரு, சப்போஸ் நடுவுல மைண்ட் மாறிடுச்சுன்னா கூட அந்த டைமிங்குள்ள பெட்டியை எடுக்காம கூட உள்ள வந்துடலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் கொடுக்குறாரு. சோ நம்ம தலைவர் எப்பவுமே ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதை முடிக்காம வரமாட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல தோத்து போனா கூட தைரியமா வருவாருன்றது நமக்கு தெரியும் இல்லையா? சோ இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, பஸ்ஸர் அடிக்குது, முத்து பாஞ்சு போறாரு. உள்ளுக்கு இருக்கவங்க எல்லாம் மரண பீதியில இருக்காங்க. ஐயோ முடியுமா எப்படி எப்படி நான் கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க பீதியில. போயிட்டு சும்மா சல்லுன்னு வந்தாரு பாருங்க, பன்னெண்டு செகண்டுக்குள்ள முடிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு மொமெண்ட். அது வந்து ஃபேன்ஸே வந்து எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங்கான ஒரு மொமெண்டா இருந்தது அப்படின்றது. ஆனா அவருக்கு எப்படி திக் திக் மொமெண்டா இருந்திருக்கும். ஏன்னா போயிட்டு வந்துட்டு அவர் சொன்ன விஷயங்கள் தான், இப்பவாவது ஓகேடா தேர்ட்டி மீட்டர்ஸ், இன்னும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போகும்போது யோசித்து பாரு, இன்னும் ரொம்ப பயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அங்க இருக்கவங்க எல்லாம் பயங்கரமா அவரை பாராட்டி ஹக் பண்ணி வேற லெவல்ல என்கரேஜ்மெண்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. jacqueline சௌந்தர்யாவெல்லாம் நம்ம திட்டுறோம், ஆனா அந்த மொமெண்ட் அப்படின்றது அவங்களுமே ஃபீல் பண்ணி பயத்துல அழுதாங்கன்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. பட் இப்போ வந்து அவர் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் செட் பண்ணிக்காரு. எப்பவுமே நம்ம வந்து bigg boss வீட்டுல ஒரு டாஸ்க்னா முத்து தான் அதுல ஒரு விஷயம் வைப்பாரு, மேனிபுலேட் அப்படின்ற மாதிரி கடைசியில வந்துரும். அவர் ஐடியா அப்படிதான் bigg boss வந்து ஓடுது அப்படின்னு. ஆனா இப்பவும் என்ன பண்ணிருக்காங்க அதான் பண்ண போறேன். இப்பவும் கதறவங்க கதறிக்கிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளா நம்ம தலைவர் தான் உள்ள உட்கார்ந்துட்டு இருக்காருன்ற பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது. எல்லாருக்குமே வந்து இது பயங்கரமான ஒரு மொமெண்ட். முத்துவுக்குமே வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மொமெண்டா இது இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் யோசிக்கிறேன். ரெண்டாவது ஒரு விஷயங்கள்ல வந்து அவருக்கு deepak மேல எவ்வளவு பாசம் இருக்குன்றது நமக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு மத்தியானம் பொங்கலை வந்து கேமரா முன்னாடி ஊட்டி விட்டதா இருக்கட்டும், அண்ணன் வந்து சொல்லிட்டே இருந்தது ஐம்பதாயிரத்தை நான் எடுத்துட்டு ஓடிடுவேன்டா ஓடிடுவேன்னு சொல்லிச்சு. இப்ப அவர் சொன்ன மாதிரியே நான் ஓடி போய் ஐம்பதாயிரத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்றது. ஹிஸ்டரி மேக்கிங் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் bigg boss வீட்டுக்குள்ள இருந்து கால் எடுத்து வெளியே வச்சவன் bigg boss வீட்டுக்குள்ள ரிட்டர்ன்ல கேம் ஆட வச்சதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அந்த ஒரு மொமெண்ட்டை இன்னைக்கு வந்து முத்து கிரியேட் பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி ரயான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு வச்சார். தரமான ஸ்டேட்மெண்ட், தரமான மொமெண்ட். அப்பதான் அவங்க எல்லாருக்குமே ரியலைஸ் ஆகுது அப்படின்ற விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றது சூப்பர் மொமெண்ட்டுங்க. இன்னும் அடுத்தடுத்த டாஸ்க்ல யார் யார் ஓட போறாங்க, எல்லாருக்குமே ஒரு விதமான பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா உசுர புடிச்சு நீ எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடினா மட்டும்தான் அந்த கேம் ஆட முடியும் அப்படின்றது தெரிஞ்சிச்சு. வேணா ஒண்ணு பண்ணலாம், அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண பண்ண கடைசியா எல்லாம் போதும் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவன் வேணா அதை எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு மொமெண்ட். மொத்தமாவே போறான் அப்படின்ற மைண்ட் செட்டோட இருக்கான் வேணா போலாம் ஆஹ் அப்படின்றதான் நம்மளால வந்து அந்த இடத்துல பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். சோ யாரு மணி பாக்ஸ் எடுக்க போறா? ஏன்னா இந்த அமௌண்ட் வந்து வின்னரோட மணில இருந்து குறைய போகுது. ஆல்ரெடி நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் குறைஞ்சாச்சு அப்படின்றது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. சோ முத்துவோட இந்த திக் திக் மூமெண்ட் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.